அடா, இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப இல்லாத மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா.
ஏய்
அதான்
டேய், தில்லா ராமமோகன் படம் பாத்திருக்கியா நீ?
இல்ல
சிவாஜி கணேசன் பத்மினி நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல
அப்புறம் எதை வச்சுடா இந்த மூஞ்சி சிவாஜி கணேசன் அந்த மூஞ்சி பத்மினின்னு சொன்ன? சொல்றா, சொல்லு. போல ஐயாவா, நான் என்ன கிழவனா?
சொல்லையா சொல்றேன் தம்பி, சொல்றேன் தம்பி.
சொல்லு.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போனது பேசி அதுலயும் அந்த தவறுக்காரன் காதல் விடுற மாதிரி சொல்லுன்னு அவரு தான் சொல்ல சொன்னாரு.
நீ போ. ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க. தனக்கு தானே வால் போஸ்ட் அடிச்சு செவத்த நார வைக்கிறாங்க. ஒண்ணுமே கிடைக்கலன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசுக்கு மேல போறாங்கன்னா போக மாட்டாங்கிறாங்க. அதே முப்பத்தி மூணுல நிக்கிறாங்க. இவனுக்கு தான் பிறந்தாங்களா இந்தியாவுல? நம்ம எல்லாம் தேவையில்லாம அனாவசியமா பிறந்துட்டுமா? ஏய், அவங்க கூட சேர்ந்து நீ எப்படி பெரிய இது மாதிரி சொல்லு.
இந்தா கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
அமெரிக்காவுல மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கிச்சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்ய. பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு முடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா. ஏய், இப்படி போடி போடி. உங்க ரெண்டு பேருக்கு நாங்க தான்.